பின்னாடி போஸ்டரோட ஓகே ஓகே எழுதிங்களா? அப்படியே நானும் வரேன். அவர் ஆரம்பித்து வெற்றி பெற்ற கட்சி தான் எம்ஜிஆர் கட்சி. இன்றைக்கும் எம்ஜிஆரை மறந்துட்டு யாராவது கட்சி நடத்தணும்னு ஆசைப்பட்டால் அது எந்த விதத்துலேயும் சரியாக வராது. எங்கள் மகாபாரத்தில் மங்காத்தால கூட ஒரு டைலாக் வரும். வந்து ஷாஜகான் கேட்பார், யார் இது எம்ஜிஆர்ம்பாங்க. இப்படி கேட்டு கேட்டு தான் ஒரு எலெக்ஷன்லேயும் ஊற்றிக்கிறீங்க அப்படிம்பேன்.
இருங்க, நான் வந்துட்டோம் வந்துட்டோம் கொஞ்சம் வெளில வந்துட்டோம். சொல்லுங்க.
வாங்க சார்.
இதுதான்
சார் எம்ஜிஆர் சார் பக்கம் எம்ஜிஆர் சார் செத்தா எம்ஜிஆர் புகழ் எம்ஜிஆர் புகழ் செத்தா எம்ஜிஆர் போதான் எம்ஜிஆர்.
போனா கவர்னர் கவர்னர்
அவரு எம்ஜிஆர் தான்.
கிட்ட போய் எடுத்துறேன், கிட்ட போய் எடுக்கலாம்.
எம்ஜிஆர்லாம்
மைக்கு கைக்கு நான் அடிச்சுறேண்ணா.
என் தலை படு பாரு, இதான் பாரு, படம் பாரு. சூப்பர் எம்ஜிஆர் எம்ஜிஆர்
வந்துட்டேன். சிகப்பு கலரு வீடியோ தான், பரவாயில்ல. வீடியோ வச்சு ஃபோட்டோ எடுத்துருவோம்.
தலைவர்.
ஓகேண்ணா, அண்ணா உள்ளே போயிடலாண்ணா. ஆ போயா இருக்கியா?
ஏன் சொன்னால் ட்ரெஸ்ஸு மாறி இருக்கு, வேற மாதிரி ஆயிடுச்சு இந்த ட்ரெஸ்ஸு. சும்மா அடையாளமே தெரியாத அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பு எல்லாமே டோட்டலாக போயிடுச்சு. இதயக்கனி படம் வந்து நான் இதயக்கனி படம் நான் முதல்ல வந்தபோது பார்த்தேன். கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு. படம் பார்க்கும்போது அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது இப்போது வந்து நூறு கோடி இரநூறு கோடி பட்ஜெட்டில் எடுக்கிற படங்கள் அன்றைக்கி இது மேக்ஸிமம் இருபத்தஞ்சி லட்ச ரூபாயில் எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது வந்து இன்றைக்கி எடுக்கக்கூடிய படங்களில் டெக்னாலஜி இருக்க வழியே கதை இல்லை. இதில் அத்தனை கதை வச்சுருக்காங்க. ஒரு நாலு படத்துக்கு உண்டான கதை இருக்கிறது. இன்றைக்கி ஒரு விஷயம் என்னன்னா ஆச்சரியமாக இருந்தது, இந்த ஆல்பர்ட் தேட்டரில் இன்றைக்கி நாலஞ்சு படம் ரிலீஸ் ஆகிருக்கு. எந்த படமும் ஹவுஸ்ஃபுல் ஆகலை. இந்த படம் எம்ஜிஆருடைய இதயக்கனி ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது. அது ஆச்சரியமான ஒரு விஷயம். இன்றைக்கும் ஒரு நடுத்தர அடித்தட்டு மக்களுடைய இதயத்தில் எம்ஜிஆர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதற்கு இந்த க்ரௌடு ஒரு சாட்சி. அது யாருக்குமே நடக்காத ஒரு விஷயம். அதான் நீங்கள் தக தகன்னு இருக்கீங்க அப்படின்னா அவங்கெல்லாம் எம்ஜிஆர் ஆகிட முடியாது. ஒரே ஒரு எம்ஜிஆர் தான். நான் வந்து டூ தௌசண்ட் ஃபோர்லேயே சொன்னேன். அப்போ கருப்பு எம்ஜிஆர்னும் போது கருப்பு எம்ஜிஆர், மஞ்சள் எம்ஜிஆர், பச்சை எம்ஜிஆர்லாம் கிடையாது. ஒரே ஒரு எம்ஜிஆர் தான். தமிழ்நாட்டிலையும் சரி, இந்தியாலையும் சரி, உலகத்துலேயும் ஒருத்தர் தான் அப்படின்னு. அதற்கு ஏற்ற போல் தான் இன்றைக்கும் அவர் புகழ் கொஞ்சம் கூட மங்காமல் இருக்குது. ஒரு அரசியல் வசனங்களை எவ்வளவு ஒரு நாசூக்காக வைக்கணுங்கிறது வச்சுருக்காங்க. தேங்காய் சீனிவாசன், ஐசரி வேலன், எஸ்வி சுப்பையா போன்றவர்கள்லாம் மிகச்சிறந்த வேடங்களை கொடுத்துருக்காரு. எம்ஜிஆர் படத்தில் நான் பார்த்த ஒரு விஷயம் என்னென்னா, அவருக்கு ஒரு செட் ஆஃப் ஆர்டிஸ்ட் பிடிச்சதுன்னா அவருடைய எல்லா படத்துலையும் அந்த ஆர்டிஸ்ட் இருப்பாங்க. ஒரு படத்தில் நடிக்க வச்சுட்டு அப்புறம் கைட்டி விடுறதெல்லாம் அவர்கிட்ட கிடையவே கிடையாது. ஒரு மன வருத்தம், மன வேற்றுமையினால் விலகினாலே ஒழிய அவர் யாரையும் வெளில அனுப்புறதே கிடையாதுங்கிறது இந்த படத்தை பார்க்கும்போதும் அது ஞாபகம் வந்தது. நான் எம்ஜிஆர் அவர்களோட நேரடியாக பழகியிருக்கேன். எனக்கு அப்போ பத்தொம்போது வயசு, I think nineteen sixty nine நினைக்கிறேன். சத்யா ஸ்டூடியோஸில் தான் எங்கள் அப்பாவுக்கு டெய்லி அவர் ஃபோன் பண்ணுவார். எங்கள் அப்பா எஸ்வி வெங்கட்ராமன் சினி டெக்னீஷியன் அசோசியேஷனில் அப்போது இருந்தபொழுது எம்ஜிஆர் எங்கள் வீட்டுக்கு ஃபோன் பண்ணுவார். நான் ஃபோன் எடுத்து seven three seven three six அப்படிம்பேன். எஸ்வி வெங்கட்ராமன் சார் இருக்காரா? நீங்கள் யார் சார் பேசுகிறது அப்படிம்பேன். நான் எம்ஜி ராமச்சந்திரன் சொல்லுங்கள் அப்படிம்பார். நான் அப்பாட்ட சொல்கிறேன், யாரோ எம்ஜி ராமச்சந்திரன். ஏய் எம்ஜிஆர் எம்ஜிஆர் அப்போ நீ அவர் ஏன் எம்ஜி ராமச்சந்திரன் சொல்கிறார்? இல்லை அவர் அப்படி தான் சொல்லுவார் அப்படிம்பாங்க. அப்பா ஏதாவது லெட்டர் கொடுத்தா போவேன். ஒரு பன்னெண்டு மணி அந்த மாதிரி போயிட்டேன்னு வச்சுக்கோங்க சத்யா ஸ்டுடியோஸ்க்கு, உக்காத்தி வச்சு பெரிய இலையை போட்டு சாப்பிடுங்க பார். இல்லை சார் வீட்டில் சாப்பிட்டேன், சாப்பிடாம இங்கேருந்து போகக்கூடாது, கதவெல்லாம் சாத்திடுவேன் அப்படிம்பார். சாப்பாடுன்னா என் வசரத்தை விட ஜாஸ்தி அகலமான இலை போட்டு அந்த விருந்தோம்பலை நான் இது வரைக்கும் எந்த நடிகர்கிட்டையும் நான் பார்த்ததே கிடையாது. அந்த ஒரு தன்மையான குணம் அது வந்து ஒருத்தர்கிட்ட இப்படி ஒருத்தர்கிட்ட அப்படி அப்படின்னு கிடையாது. சின்னவர்னு சொல்லுவாங்க, ஆனால் வாழ்க்கையில் மிக உயர்ந்தவராகவும் பெரியவராகவும் வாழ்ந்து விட்டு சென்றவர் தான் எம்ஜிஆர். எத்தனையோ பேர் வந்து சம்பாதிக்கிற மண்டில் கல்யாண மண்டபம் கட்டுறாங்க, பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ஹோட்டல் நடத்தலாம்னு நினைக்கிறாங்க, என்னென்னமோ பண்ணுறாங்க. ஆனால் தான் சம்பாதித்த சொத்து அனைத்தையுமே தனக்கு பிறகு காது கேளாத வாய் பேசாத அனாதை குழந்தைகளுக்கு எழுதிவிட்டு சென்ற ஒரே ஒரு மாபெரும் தலைவர் நடிகர்னா அது எம்ஜிஆர் தான். அது வந்து யாராக இருந்தாலும் அந்த மனசெல்லாம் வராது.
MGR மாதிரி இருக்கணும்னு ஆசைப்படலாம், தூங்கும்போது வேணால் நடக்கும், வேறு எப்பவும் நடக்க வாய்ப்பே கிடையாது. எம்ஜிஆர் ஆட்சியை பிடிச்சார் அப்படின்னு சொன்னால் எம்ஜிஆர் ஒன்றும் டபக்குன்னு அப்படியே கோடம்பாக்கத்துலேருந்து நேரம் வந்து ஆட்சியை பிடிக்கல. அவர் ஒரு கட்சியில் இருந்து அந்த கட்சியினுடைய கொடி சின்னம் எல்லாத்தையும் பிரபலப்படுத்தி அந்த கட்சியில் ஒரு டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் பொருளாளராக இருக்கும்போது வெளியில் வந்து அதற்கு பிறகு பல சங்கடங்களை எல்லாம் சந்தித்து சினிமாவே வெளியில் வர முடியாத ஒரு சூழ்நிலையெல்லாம் வரும்பொழுது அவர் ஆரம்பித்து வெற்றி பெற்ற கட்சி தான் எம்ஜிஆர் கட்சி. இன்றைக்கும் எம்ஜிஆரை மறந்துட்டு யாராவது கட்சி நடத்தணும்னு ஆசைப்பட்டால் அது எந்த விதத்துலேயும் சரியாக வராது. எங்கள் மகாபாரதத்தில் மங்காத்தால கூட ஒரு டைலாக் வரும், வந்து ஷாஜகான் கேட்பார், யார் அது எம்ஜிஆர் மகன், இப்படி கேட்டு கேட்டு தான் ஒரு எலெக்ஷன்லேயும் ஊற்றிக்கிறீங்க அப்படின்னு. அதாவது ஒரு யாரால் துவங்கப்பட்ட கட்சி அப்படிங்கிறத நம்ம மறந்துடவே கூடாது. கட்சியில் இருக்கிறவங்க, பதவியில் இருக்கிறவங்க வேணால் மறக்கலாம், ஜனங்க மறக்க மாட்டாங்க. அதனால் எவ்வளோ நல்ல விஷயங்கள் செய்திருக்கிறார், எத்தனையோ நல்லது. இன்றைக்கும் ஏழைகளுக்கு ஒரு தெய்வமாக தெரியக்கூடியவர் தான் எம்ஜிஆர் அவர்கள். இது இந்த படம் பார்க்க எனக்கு ஒரு வாய்ப்பு அளித்த இதயக்கனி விஜயனுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் சொல்லணும். விஜயனை எனக்கு முப்பது வருஷத்துக்கு மேலே பழக்கம். ஒரு பத்திரிகையாளராக ஒரு சென்னைக்கு வந்தபோது அதுலேருந்து பழக்கம். அதுக்கு பிறகு முப்பது வருஷம் இல்லையே மேலேயே இருக்கும்னு நினைக்கிறேன் விஜயன்.
நாற்பது வருஷம் ஆச்சு.
நான் சின்ன பையனாக பார்த்தது, இப்போ கொஞ்சம் சின்ன பையனாக தான் இருக்கார். அதனால் என்னை ஆல்பர்ட் தேட்டர் கூப்பிட்ருக்காரு. வெளிநாட்டு ஷோலாம் இன்னும் கூப்பிடல எம்ஜிஆர் நிகழ்ச்சிகளுக்கு. கூப்பிடும்போது கண்டிப்பாக நான் நான் போயிட்டு நான் ப வருவேன்.
போகலாம் சார், போகலாம் போகலாம்.
ஏனென்றால் எந்த இடத்துல பேசினாலும் ஒரு பர்சன்ட் கூட எதிர்ப்பில்லாத ஒரு பெயர் என்றால் உலகம் முழுக்க அது எம்ஜிஆர் பெயர் தான். அது சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. இனிமே அந்த பெயரை யாராலையும் சம்பாதிக்கவே முடியாது. கலைஞரும் அவரும் வேறு வேறு துருவங்களாக இருந்தாலும் என்னுடைய நாற்பது ஆண்டு கால நண்பர் அப்படின்னு கலைஞர் மனதார சொன்னது எம்ஜிஆர் தான். வேறு யாரையும் அவர் சொல்லலை. கட்சிகள் வேறு வேறு இருக்கலாம், கொள்கைகள் வேறு வேறு இருக்கலாம், ஆனால் ஒரு தனிப்பட்ட புகழ் என்பது என்றைக்குமே அழியாத இருக்கிறது எம்ஜிஆர் அவர்கள். அவர் புகழ் இன்றைக்கும் இன்னும் அதிகமாக இருக்கும். நாளைக்கு இன்னும் ஒரு பத்து இருபது வருஷம் கழிச்சு என் பையன் இந்த மாதிரி இந்த படத்தையும் மறுபடியும் பார்த்து இதே விஜயனுக்கு இன்னொரு பேட்டியும் கொடுக்கலாம், இல்லை என் பேரை வந்து கொடுக்கலாம். எம்ஜிஆர் அதாவது திரை சினிமாங்கிறது இருக்கிற வரைக்கும், வீடியோன்னு இருக்கிற வரைக்கும், தொலைக்காட்சின்னு இருக்கிற வரைக்கும், அண்ட் இன்டர்நெட் இருக்கிற வரைக்கும் எம்ஜிஆர் வாழ்ந்து கொண்டு தான் இருப்பார். வணக்கம்.
இந்த சமயம் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லணும். இந்த படம் வந்து பொன்விழா ஆண்டு. பொன்விழா ஆண்டுங்கிறதுல எனக்கு என்ன பெருமைன்னு சொன்னால், நான் என்னுடைய நாடகக்குழு ஆரம்பித்து இந்த பொன்விழா ஆண்டில் ஏழாயிரம் நாடகங்கள் நடத்தியிருக்கேன். இது நாடக உலகில் மிகப்பெரிய சாதனை. அது எம்ஜிஆர் அவர் சாதனையெல்லாம் வேறு, நாடக உலகம் ஒரு சின்னது. அந்த நாடக உலகத்தில் நான் ஒரு சாதனை பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து எம்ஜிஆருடைய புகழுக்காகவே இதயக்கனி அப்படின்ட்டு விஜயன் நடத்தக்கூடிய பத்திரிகையுடைய சில்வர் ஜூப்ளி ஆண்டு, இருபத்தைந்தாவது ஆண்டு, ஐம்பது ஐம்பது இருபத்தஞ்சு. ஆனால் கண்டிப்பாக விஜயன் ஐம்பது, அவருடைய பத்திரிகை ஐம்பது ஆண்டு போகும். அப்போ வந்து எம்ஜிஆருடைய படம் எழுபத்தஞ்சாவது ஆண்டு போகும். அது கண்டிப்பாக நடக்கும் எல்லாமே. அதுக்கு என்னுடைய அட்வான்ஸ் வாழ்த்துக்களை நான் விஜயனுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.